Sponsor by Buymote E-Shopping. Friends, வணக்கம். இன்றைக்கு நம்ம வீடியோவில் பார்ப்பது வெள்ளை மயில். பார்க்குறோம், நம்ம வெளில பார்க்குறது வெள்ளை மயில். அது மற்ற மயிலை விட முழுமையாக வெள்ளை, அதனுடைய தோகை இறகுகள் எல்லாம் வெள்ளை நிறத்தில் காணப்படுகின்றன. மற்ற மயிலைப் போல தோகை நீளமாக உள்ளது ஆண் மயில். தோகை கம்மியாக உள்ளது பெண் மயில். நல்ல பறக்கும் திறனை கொண்டுள்ளது. இந்த வெ வெள்ளை மயிலை வீடியோவில் அந்த நடந்து வருகின்ற அந்த மயில் ஆண் மயில். ஏனென்றால் அதனுடைய தோகை நீளமாக விசிறி போல் உள்ளதால் அது ஆண் மயில். இந்த வெள்ளை மயில் இந்தியாவில் காடுகளில் உண்டு, ஆனால் காண்பது மிக அரிதானது. அதற்காகத்தான் இந்த அரிதான பறவைகள் உயிரினங்களை உயிரியல் பூங்காவில் பிடித்து வளர்க்கப்படுகின்றன. இது பார்ப்பதற்கு ஏற்றாற்போல் இந்த இடம் கண்ணாடி போ கண்ணாடி போன்று அமைக்கப்பட்டு அதன் வழியாக பார்ப்பதற்கு தெளிவாக தெரியும் என்று அமைக்கப்பட்டுள்ளது. அதற்கான உணவு வந்து மற்ற மயில்களைப் போல தானியங்கள், நெல், அரிசி, கம்பு, கேழ்வரகு போன்ற சிறு சிறு பூச்சிகள் போன்றவற்றை உணவாக உண்கின்றன. கண்ணாடி இருப்பதால் நம்முடைய உருவம் அதில் காணப்படுவதால் இருப்பது.